இன்றைய விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு யூடியூப் Uthama pithan சேனலின் காலை வணக்கம். விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு விநாயகருக்காக நமது வீட்டில் படையல் செய்து அவருடைய பிறந்த நாளை வரவேற்று நமது வீட்டிற்கு வருவதற்காகவும் மக்கள் மனதில் தங்கி மக்களுக்காகவும் நமக்காகவும் நன்மை செய்வதற்காகவும் பூஜை வீட்டிலேயே நடத்தப்பட்டது. பின்பு இன்று மதுரை நரிமேட்டில் உள்ள கருமாரியம்மன் கோவிலிலுள்ள விநாயகருக்கு சிறப்பாக காலை பூஜை அபிஷேகத்துடன் நடத்தப்பட்டது. அதற்காக இன்று புளியோதரை, பொங்கல், சுண்டல், பஞ்சாமிர்தம், பழ வகைகள், பழங்கள் மற்றும் பூக்கள், பாரிஜாத பூ, மனோரஞ்சித பூ, தும்பை பூ மற்றும் ஏராளமான வகைகளான பூக்களும் இலைகளும் சேர்க்கப்பட்டு அபிஷேகத்துக்கு கொண்டு சென்று அபிஷேகம் நடக்கப்பட்டது. நமது இந்த விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு கோலாகலமாக விமர்சனமாக நமது கருமாரியம்மன் கோவில் இந்த பூஜையை சிறப்பாக யூடியூப் Uthama pithan சார்பாக
முருகா முருகா பிள்ளையாரப்பா மாண்டியா கருப்பசாமியா காலை அச்சோனியா சக்கமா மதுரை
அழகாக சிறந்த முறையில் இன்று நடக்கப்பட்டது.
பொன்னம்பலம் திருச்சிற்றம்பலம் அருணாச்சலம் மகாதேவ மகாலிங்கம் மத்தியாசனம் தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி போற்றி போற்றி.
நமக்காகவும் நம் சுற்றத்தார்களுக்காகவும் மற்றும் நண்பர்களுக்காகவும் உறவினர்களுக்காகவும்
குரு பிரம்மா குருதேவ
எல்லோருக்காகவும் நன்மை தர வேண்டும்.
மகேஸ்வரா
அனைவருக்கும் இந்த பூஜையில்
பிள்ளையாரப்பா ஐயா பார்த்தப்பா.
பரிசுத்தமான நன்மைகள் பெற வேண்டும் என்பதற்காக இந்த பூஜை நடத்தப்பட்டது. எப்போதுமே நாம் ஒரு தொழிலை செய்வதாக இருந்தாலும் எந்த ஒரு வேலைகளை தொடுவதாக இருந்தாலும் நாம் முதல் முறையாக கும்பிடக்கூடிய முதல் தெய்வம் விநாயகர். பாருங்க, விநாயகர் சுழி போட்டுத்தான் நாம் எந்த ஒரு வேலையும் துவங்குவோம்.
அது நன்மை. நாம் அனைவருக்கும் இந்த விநாயகர் சதுர்த்தி நல்ல ஒரு தினமாக அமைய நான் விநாயகரை துதிக்கின்றேன். இன்றைய இந்த நாளிலே நமது Uthama pithan சார்பாக நம்மளால் முடிந்த அளவு தானம் தர்மங்களை செய்து சிறப்பாக இந்த விநாயகர் சதுர்த்தியை கொண்டாட முன்வந்திருக்கின்றோம். அனைவர் முன்னிலையிலும் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. மேலும் அன்னதானங்களும் கொடுக்கப்பட்டது. ஒவ்வொருவரும் உங்களால் முடிந்த அளவு இந்த விநாயகர் சதுர்த்தியை சிறப்பாக கொண்டாடுங்கள். முடிந்த அளவு, நம்மளால் முடிந்த அளவு தான தர்மங்களை செய்வோம். தர்மம் தலைகாக்குங்கிற பழமொழி வீண் போகாது. இன்றைய தினம் நாம் 10 ரூபாய் தானம் செய்தோமேயானால் நாளைய தினம் நமக்கு பல மடங்காக ஆண்டவன் கொடுப்பான். அது உண்மை. ஆனால் தர்மம் செய்வதை தானம் செய்வதையும் யாரும் நிறுத்த வேண்டாம், செய்து கொண்டே இருப்போம். கண்டிப்பாக அனைவரும் இதை கடைபிடிக்குமாறு மிக வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றேன். உங்களால் முடிந்த அளவு செய்யுங்கள். ஆண்டவனை தரிசியுங்கள். அவன் அருள் இருந்தால் நாம் என்றும் சிறப்பாக வாழ முடியும் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.